வணக்கம். ஆண்டிமடம் அருகே குடிநீர் வராததை கண்டித்து கிராம பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தை அடுத்து மருதூர் ஊராட்சிக்குட்பட்ட காலனி தெருவில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அங்குள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மோட்டார் பழுது காரணமாக கடந்த ஒரு மாத காலமாக சரியாக குடிநீர் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இது குறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் பல முறை தெரிவித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் குடிநீர் வழங்காததை கண்டித்து மருதூர் சாலையில் பொதுமக்கள் காலி கூடங்களுடன் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த கூவாகம் போலீசார் ஊராட்சி தலைவர் போராட்டம் நடத்திய மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி குடிநீர் வழங்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதில் உடன்பாடு ஏற்பட்டது. அடுத்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். பொதுமக்கள் நடத்திய இப்போராட்டம் காரணமாக ஜெயங்கொண்டம் செந்துறை சாலையில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
Maruthur தான் சார். நாங்கள் தண்ணி இங்கே 15 நாள் ஆகுது சார் டேங்க் ரிப்பேர் ஆகி. தண்ணி வரும் வரும்னு சொல்கிறாங்க, தண்ணியே வரமாட்டேன்னுது. அதனால் தெருவுக்கு போனாலும் நாங்கள் இப்போ எங்களை பார்த்தாலே தண்ணியை நிறுத்திடுறாங்க அவங்க. இங்கெல்லாம் ஓடுது, 2 மணி நேரம் தண்ணி விட்றோம் நாங்கள். ஆனால் எங்களை பார்த்தா நிறுத்துறாங்க. இன்றைக்கி சுத்தமாக தண்ணியே விடல. காலை கரண்ட்டு தான் சார் தண்ணி விடணும்னு நினச்சா அவங்க விடலாம், தண்ணி விட மாட்டேன்றாங்க எங்களுக்கு. எங்கே விட்றாங்க தண்ணி வர்ற? ஆமாம் சார், ரொம்ப தூரம் போகிறதா இருக்குது தண்ணி எடுக்க. சின்ன சின்ன பசங்கள்லாம் நிறையா பசங்க இருக்குது சார். நாங்கள் எது பண்ணாலும் தண்ணி விட பேசுனா தண்ணி விடவே மாட்டேன்றாங்க. மறியல் பண்ணுனா தான் அதுக்கு ஒரு ரியாக்ஷன் தராங்க.
அந்த தண்ணியை கொண்டு பிடிச்சி அந்த வச்சுட்டு மணி 11 மணி ஆயிடுச்சு நாங்கள் சாப்பாடு செய்யறதுக்கு.
பரமேஸ்வரி.
எலெக்ஷனுக்கு முன்னாடி தண்ணி வரலங்க எங்களுக்கு. போர் வந்து அடித்து தரேன் அடித்து தரேன்னு சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு அதை முயற்சி பண்ணி எடுக்கவே இல்லை. நாங்கள் எத்தனை நாளைக்கு தலையில் தண்ணி தூக்குறது? அதனால் நாங்கள் போய் தண்ணி தெருவில் பிடிக்க போனோம்னா நாங்கள் பிடிச்ச தான் பிடிக்கணும், நீங்கள் நில்லுங்க கொஞ்சம் நேரம் அப்படின்னு நாங்கள் வேணுங்கிற தண்ணி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்குள்ளே தண்ணி நின்று போகுது, அதுக்குள்ளே தண்ணி நின்று போகுது. அதனால் நாங்கள் குடத்தை எடுத்தாந்து வந்து நாங்கள் மறியல் பண்ணோம் சார். லட்சுமி, மருதூர்.
சுத்தமாக ஒரு மாதமாக தண்ணி வரல சார். நாங்கள் தண்ணிக்கு போனோம்னா எங்களை தொடாதங்கிறாங்க. தண்ணி வந்து இங்கே பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் இல்லை, உங்களுக்கு டேங்கை இறக்கி கொடுத்தாங்கல்ல, நீங்கள் ஏன் இங்கே வந்து இங்கே தண்ணி பிடிக்க அப்படின்னு கேட்குறாங்க. ரோட்டில் பண்ணோம், சாலை மறியல் போட்டோம். நாங்கள் போலீஸ் வந்துட்டாங்க அங்கே கையை பார்க்க. டேங்குக்கிட்ட வந்து என்னம்மா தகராறுன்னாங்க. ஒன்றும் இல்லை சார், எங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் தெரு தெருவா அலையிறதா இருக்குது, மணி 12 வரைக்கும் பொடியில் அலையிறதா இருக்குது, எங்களால் முடியல. அதனால நாங்கள் சாலை மறியல் போட்டோன்னு சொன்னோம். அவங்க தண்ணி இல்லைன்னு சொன்னது முற்பாடு தான் எங்களுக்கு அந்த ஆங்காரம் எங்களுக்கு தாங்கலை. நாங்கள் போய் சாலை மறியல் போட்டோம் அப்படின்னு சொன்னோம். என் பேர் முத்தம்மா.